பேரூந்தில் சிறுமியின் நெஞ்சில் முட்டி சில்மிசம் செய்த நபர், காதை பொத்தி அறைந்த சிறுமி, வைரலாகிய வீடியோ. யாழில் தனது காதலனுக்காக சொந்த வீட்டில் திருடிய காதலி, புத்தம் புதிய மோட்டார் சைக்கிள் வாங்கி சமூக வலைத்தளங்களில் வீடியோ வெளியிட்ட காதலனுக்கு நேர்ந்த நிலை, வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். நல்லூரை பரபரப்பாக்கிய ராணுவ வாகனம் தடைகளை தாண்டி உள்ளே வந்ததால் பரபரப்பு, வெளியேற வழியின்றி சுற்றித் திரிந்ததாக தகவல். நாமல் ராஜபக்ஷ பிணையில் விடுதலை, நேற்றைய நீதிமன்ற தீர்ப்புக்கு இன்று நடந்த சம்பவம். மாலைதீவில் ஜனாதிபதி அனுரவுக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி, தடல் புடல் வரவேற்புகளால் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக தகவல். கைச்சாத்தான ஒப்பந்தம். சகோதரியுடன் வசித்து வந்தவர் சடலமாக மீட்பு, யாழில் பரபரப்பு சம்பவம். போலீஸ் அதிகாரியின் வீட்டுக்குள் திடுக்கிடும் பொருட்கள் கண்டுபிடிப்பு, அதிர்ந்து போன அதிகாரிகள். செம்மணியில் என்றும் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுப்பு, ஸ்கேன் இயந்திரத்தின் வருகைக்காக காத்திருப்பு. வெகு சிறப்பாக இடம்பெற்ற நல்லூர் கந்தனின் கொடியேற்றம், இன்றைய கடலென குவிந்த மக்கள். தன்னுடைய டிக்டாக் காதலனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்க உறவினர் வீட்டில் நகைகளை திருடிய ஜுவதி, காதலன் உள்ளிட்ட 7 பேரை சாவகச்சேரி போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு போலீசார் நேற்று கைது செய்தனர். புலம்பெயர் தேசத்தில் இருந்து விடுமுறையில் தாயகம் திரும்பிய குடும்ப பெண் தனக்கு உதவியாக நெருங்கிய உறவினரான குறித்த யுவதியுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் தன்னுடைய உடைமையில் இருந்த நகைகள் சிறிது சிறிதாக காணாமல் போவதை உணர்ந்த பெண் குறித்த உறவினரான யுவதியை வீட்டிலிருந்து வெளியேற்றினார். இந்நிலையில் மீண்டும் ஒரு நாள் தன்னுடைய உடைமைகளை எடுப்பதற்காக திரும்பி குறித்த பெண்மணியின் வீட்டுக்கு வந்த யுவதியை நிற்குமாறு கூறிவிட்டு குளியலறைக்கு சென்று திரும்பி வந்து பார்க்கும்போது தனது தாலி கொடி காணாமல் போயுள்ளதோடு குறித்த யுவதியும் அங்கிருந்து சென்றுள்ளார். மேலும் இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடையும் பதிவு செய்தார். முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகளை ஆரம்பித்த போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினரே குறித்த யுவதியை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டதில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் டிக்டாக் சமூக வலைதளத்தில் தனது காணொலிகளை பதிவேற்றி பிரபலமானவராக தன்னை காட்டிக் கொண்டு வந்தார். குறித்த இளைஞனுடன் டிக்டாக் மூலம் அறிமுகமாகி அவரை காதலித்து வந்த நிலையில் காதலனுக்கு அதிநவீன மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காகவும் காதலன் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காகவும் உறவினர் வீட்டிலிருந்து சுமார் 19 பவுன் நகையை களவெடுத்து அதை காதலனிடம் கொடுத்துள்ளதாக குறித்த யுவதி தெரிவித்தார். வாக்குமூலத்தின் அடிப்படையில் காதலனை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர். அதன் அடிப்படையில் வீட்டில் நகைகளை களவெடுத்த யுவதி, அவரின் காதலன், காதலியின் மேலும் இரு காதலிகள், நகைகளை விற்க உதவியவர்கள், காதலனின் சித்தப்பா, சித்தி, நகைகளை வாங்கியோர் என 7 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 7 பேரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
அரச பேருந்து 20க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென்று இருக்கையை விட்டு எழுந்த பெண்ணொருவர் அங்கிருந்த முதியவரின் கன்னத்தில் பலார் பலார் என்று அறைந்துள்ளார். அதில் குறித்த நபர் நிலை குலைந்து போயுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பிலான வீடியோ காட்சி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கேரள மாநிலத்தில் அரச பேருந்தொன்று 20க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் புறப்பட்டுச் சென்றுள்ளது. அதே பேருந்தில் சிறுமியொருவர் பயணித்துள்ளார். அந்த சிறுமிக்கு அருகில் அமர்ந்திருந்த ஒருவர் பாலியல் தொந்தரவு செய்தார். இதனை சிறுமியின் சகோதரி தன்னுடைய தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்தார். ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்த சிறுமியின் சகோதரி திடீரென்று இருக்கையை விட்டு எழுந்து குறித்த நபரின் கன்னத்தில் பலார் என அறைந்துள்ளார். இதில் அந்த நபர் நிலை குலைந்து போயுள்ளார். மேலும் அந்த முதியவரை நோக்கி சரமாரியாக கேள்வி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் பயந்து போன முதியவர் கைகூப்பி மன்னிப்பு கேட்டார். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சி இணையதளத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து சிறுமியின் சகோதரி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நல்லூர் ஆலய வீதி தடைகளை மீறி ஆலய வளாகத்துக்குள் இராணுவத்தின் கெப்டக வாகனம் அத்துமீறி நுழைந்தமையால் ஆலய வீதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. நல்லூர் ஆலய வருடாந்த மகோற்சவம் இன்றைய தினம் காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. ஆலய மகோற்சவ திருவிழாக்களை முன்னிட்டு நேற்றைய தினம் திங்கட்கிழமை முதல் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி வரை நல்லூர் ஆலய சுற்று வீதி வாகன போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டு மாற்று வீதியூடாக வாகனங்கள் செல்ல பணிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொடியேற்ற திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஆலய சுற்று வீதிகளில் உள்ள வீதி தடைகளை தாண்டி இராணுவத்தினர் கெப்ரக வாகனத்தில் ஆலய முன்வீதி வரை பிரவேசித்துள்ளனர். வீதி தடைகளில் போலீசார், யாழ் மாநகர சபை உத்தியோகத்தர்கள், தனியார் பாதுகாப்பு சபை உத்தியோகத்தர்கள் என்போர் கடமைகளில் இருக்கும்போது அவர்களின் அறிவுறுத்தல்களையும் மீறி இராணுவத்தினர் அடாத்தாக ஆலய வீதிக்குள் உட்பிரவேசித்தமை ஆலயத்தில் கூடியிருந்த பக்தர்களுக்கிடையில் கடும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்று பிற்பகல் நீதிமன்றத்தில் ஆஜரானதை அடுத்து பிணையில் விடுவிக்கப்பட்டார். 2017ஆம் ஆண்டு ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை விற்பனை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்ட குற்றத்துக்காக நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இந்த வழக்கு ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் திங்கட்கிழமை மீண்டும் அழைக்கப்பட்ட போது நாமல் ராஜபக்ஷ நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்துள்ளார். இந்நிலையில் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பித்தது. இதையடுத்து இன்றைய தினம் மீண்டும் நாடு திரும்பிய பிடியாணை உத்தரவுக்கு எதிராக மனு தாக்கல் செய்து ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜரானதை தொடர்ந்து இதனையடுத்து இன்றைய தினம் மீண்டும் நாடு திரும்பி பிடியாணை உத்தரவுக்கு எதிராக மனு தாக்கல் செய்து ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜரானதை தொடர்ந்து பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாலைதீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நேற்று மாலை மாலைதீவு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. மாலைதீவு ஜனாதிபதி அலுவலகத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு மாலைதீவு ஜனாதிபதி மகத்தான வரவேற்பு வழங்கினார். ஜனாதிபதி அனுரகுமார விருந்தினர் புத்தகத்தில் நினைவு குறிப்பு இட்ட பிறகு இரு நாடுகளின் தலைவர்களும் உத்தியோகபூர்வமாக புகைப்படம் பிடிக்கும் நிகழ்வில் இணைந்து கொண்டனர். அதன்பின் ஜனாதிபதிக்கும் மாலைதீவு ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கலந்துரையாடலை தொடர்ந்து இருதரப்பினருக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அதன்படி மாலைதீவு வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் பரஸ்பர சட்ட உதவி வழங்கல் தொடர்பான ஒப்பந்தம் என்பன பரிமாறப்பட்டன. இந்த ஒப்பந்தங்கள் மாலைதீவு மற்றும் இலங்கை இடையே பல்வேறு துறைகளிலான உறவுகளையும் ஒத்துழைப்பையும் வலுப்படுத்த உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குற்றங்களை கையாள்வதில் பரஸ்பர சட்ட உதவி வழங்குவதை முதலாவது ஒப்பந்தம் நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாவது ஒப்பந்தம் இரு நிறுவனங்களுக்கும் இடையில் ராஜதந்திர பயிற்சி அளிப்பது மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கிடையில் தகவல் மற்றும் ஆவணங்களை பரிமாறிக்கொள்வது குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தங்களை மாலைதீவு சார்பில் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் கலாநிதி அப்துல்லா ஹலீல் மற்றும் இலங்கை சார்பில் வெளிநாட்டு அலுவல்கள், வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் பரிமாறிக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சு ஆகியோர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டனர். யாழ்ப்பாணத்தில் தன்னுடைய சகோதரியுடன் வசித்து வந்த ஒருவர் படுகொலை செய்யப்பட்டதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் மணியந்தோட்டம் முதலாம் குறுக்கு தெருவைச் சேர்ந்த வைரமுத்து சாந்தலிங்கம் வயது 54 என்பவரை இவ்வாறு உயிரிழந்தார். குறித்த நபரும் அவருடைய 56 வயதுடைய சகோதரியும் சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் வசித்து வந்த நிலையில் அவர் கொலை செய்யப்பட்டு செவ்வாய்க்கிழமை காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கான்ஸ்டபிள் வீட்டுக்குள் சேமித்து வைத்திருந்த 21 மதுப்பெட்டிகள் 13,000க்கும் அதிகமான முழு போதைப் பொருட்களை போலீசார் காவலில் எடுத்துள்ளனர். பொரலஸ்கமுவ ஃபெல்லன்பில ஜெயா மாதா பகுதியிலுள்ள ஹொஹிவல போலீஸ் போக்குவரத்து பிரிவின் தொகுதியில் பணிபுரியும் கான்ஸ்டபிள் ஒருவர் வீட்டுக்குள் மதுபான கடை பராமரித்து தீவு முழுவதும் விநியோகிப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட கான்ஸ்டபிள் 14 வருடங்களாக ஹொஹிவல போலீசாரிடம் கூட்டுறவு சேவையாளராக இருந்து அவர் போதைப் பொருட்களை சேமித்து வைத்து தீவின் பல்வேறு பகுதிகளில் கடத்தப்பட்ட மருந்தக உரிமையாளரால் பிரதான சந்தேக நபரான தன்னுடைய வீட்டில் சேமித்து வைத்து போதைப் பொருட்களை பல்வேறு பகுதிக்கு விநியோகித்துள்ளார். மேலும் குற்றத்துக்கான உதவிகளை ஊக்குவித்த குற்றச்சாட்டில் மேலும் இருவர் கைதாகினர்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்து இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை புதிதாக 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த 9 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 34 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என்று நீதிமன்றத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த 24வது நாள் முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 9 நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 34 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக 33 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 3 எலும்புக்கூட்டு தொகுதிகளுடனான 99 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டதோடு இதுவரை 111 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. பெருந்திரளான பக்தர்களின் அரோகரா கோஷத்துக்கு மத்தியில் சிவச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் ஒலிக்க கொடியேற்றம் இடம்பெற்றது. பெருமளவான பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றும் பொருட்டு அங்க பிரதட்சணம் உட்பட பல்வேறு நேர்த்திக்கடன்களில் ஈடுபட்டனர். சங்குந்த மரபினால் வடிவமைக்கப்பட்ட கொடிச்சீலை பாரம்பரிய முறைப்படி நேற்று வேல்மடம் ஆலயத்துக்கு எடுத்து வரப்பட்டு அங்கு விசேட பூஜை வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் சிறிய தேரொன்றில் எடுத்து வரப்பட்டு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் கையளிக்கப்பட்டது. கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய மகோற்சவம் எதிர்வரும் செப்டம்பர் 14ஆம் தேதி இடம்பெறவுள்ள தீர்த்த திருவிழா வரையிலான 25 நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்தில் சிறுமியின் நெஞ்சில் முட்டி சில்மிசம் செய்த நபர், காதை பொத்தி அறைந்த சிறுமி, வைரலாகிய வீடியோ. யாழில் தனது காதலனுக்காக சொந்த வீட்டில் திருடிய காதலி, புத்தம் புதிய மோட்டார் சைக்கிள் வாங்கி சமூக வலைத்தளங்களில் வீடியோ வெளியிட்ட காதலனுக்கு நேர்ந்த நிலை, வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். நல்லூரை பரபரப்பாக்கிய ராணுவ வாகனம் தடைகளை தாண்டி உள்ளே வந்ததால் பரபரப்பு, வெளியேற வழியின்றி சுற்றித் திரிந்ததாக தகவல். நாமல் ராஜபக்ஷ பிணையில் விடுதலை, நேற்றைய நீதிமன்ற தீர்ப்புக்கு இன்று நடந்த சம்பவம். மாலைதீவில் ஜனாதிபதி அனுரவுக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி, தடல் புடல் வரவேற்புகளால் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக தகவல். கைச்சாத்தான ஒப்பந்தம். சகோதரியுடன் வசித்து வந்தவர் சடலமாக மீட்பு, யாழில் பரபரப்பு சம்பவம். போலீஸ் அதிகாரியின் வீட்டுக்குள் திடுக்கிடும் பொருட்கள் கண்டுபிடிப்பு, அதிர்ந்து போன அதிகாரிகள். செம்மணியில் என்றும் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுப்பு, ஸ்கேன் இயந்திரத்தின் வருகைக்காக காத்திருப்பு. வெகு சிறப்பாக இடம்பெற்ற நல்லூர் கந்தனின் கொடியேற்றம், இன்றைய கடலென குவிந்த மக்கள்.